இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பயறு வகை பயிர்களில் சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வேளாண் அறிவியல் நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கே. நடராஜன் அவர்கள் தரும் தகவல்கள்.
பயிர் வகை பயிர்களில் சாகுபடி தொழில்நுட்பங்களை பற்றி முக்கியமாக உளுந்து, நம்ம வந்து உளுந்து சாகுபடி அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். அந்த அந்த பற்றி இன்றைக்கி வந்து பார்க்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா உளுந்தில் வந்து நமக்கு வந்து அதிகம் நம்ம வந்து லாபம் தரக்கூடிய பயிர். குறுகிய நாட்கள் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது நாளில் நம்ம வந்து மகசூல் எடுக்கக்கூடிய பயிர், அதிகம் நமக்கு வந்து லாபம் தரக்கூடிய பயிராகவும் நம்ம உளுந்து பயிர் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு இதுவும் விதை உற்பத்தி எப்படி செய்வது, விதை உற்பத்தி மூலம் அதிக மகசூலும் பெறலாம், அதிக லாபமும் அடையலாம். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா ரகங்கள் நம்ம வந்து தேர்வு செய்யணும். முக்கியம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எப்போதுமே ஒரு பயிர் செய்வதற்கு முன்னாடி எந்த பருவத்தில் நம்ம வந்து பயிர் செஞ்சால் நம்ம வந்து மகசூல் அதிகமாக எடுக்க முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்துக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பருவம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆடி பட்டம்னு சொல்லக்கூடியது வந்து வைகாசி பட்டம், சித்திரை பட்டம் ஒன்று, வைகாசி ஆனி ஆடி பட்டம் ஒன்று பயன்படுத்தலாம். அடுத்து வந்து புரட்டாசி ஐப்பசி பட்டத்தில் நம்ம வந்து பயிர் செய்யலாம். ஸோ இந்த பருவத்துக்கு நம்ம எந்த ரகத்தில் தேர்வு செய்யலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உளுந்து பயிர் சாகுபடி குறுகிய நாளுக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து மழை மழை வெள்ளம் மழை வெள்ளம் இல்லாமல், அடுத்து டெம்பரேச்சர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியிலும் பாதிப்பு அதிகமாக ஏற்படும். ஆகவே இந்த இடத்துல நம்ம வந்து முக்கியமாக ஒருங்கிணைந்த முறையில் எந்த சீசனில் நம்ம வந்து பயிர் செய்யணுன்று முக்கியமாக தேர்வு செய்யணும். ஸோ அந்த வகையில் நம்ம தேர்வு செய்வதால் நம்ம வந்து மகசூல் அதிகம் எடுக்கலாம். அடுத்து என்னென்ன ரகங்களுக்கு இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நிறைய ரகங்கள் நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம். வம்பன் தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து இப்போ வந்து வம்பன் எட்டு, வம்பன் ஒம்பது, வம்பன் பத்து, வம்பன் பதினொன்று, வம்பன் பன்னெண்டு இந்த ரகங்கள்லாம் வெளியிட்டிருக்கோம். சில வந்து வம்பன் எட்டு, ஒம்பது, பத்து எல்லாமே நம்ம ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நெல் தரிசில் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த ரகங்கள் நம்ம வந்து அதிகம் மகசூல் இந்த ரகங்கள் தேர்வு செய்து நம்ம வந்து விதைக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோ கோயம்புத்தூர் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து கோ சிக்ஸு, கோ செவன், கோ எயிட் வரைக்கும் வந்திருக்கு. இதுவும் நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா நெல் தரிசுக்கு நம்ம வந்து ஆடுதுறை மூணு, ஆடுதுறை ஐந்து, ஆடுதுறை ஏழு அந்த ரகங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒவ்வொரு பயிரும் செய்வதற்கு முன்னாடி விதை நேர்த்தி வந்து மிக முக்கியமானது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பயிர் வகை பயிர்களுக்கு நம்ம இந்த ட்ரைகோடர்மா விரிடின்னு சொல்லக்கூடிய எதிர் பூஞ்சான கொல்லிகளை வந்து ஒரு கிலோவுக்கு நாலு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். ஸோ அப்படி விதைக்கக்குள்ளே நமக்கு வந்து கண்டிப்பாக பூச்சி மற்றும் நோய், வேரர்கள் நோய் வராமல் நம்ம வந்து பாதுகாக்க பாதுகாக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பயிர் வகை பயிர்களில் வேரர்கள் நோய் அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா விவசாயிகள் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே செடி காஞ்சி போயிடுது, நாங்கள் ச இறந்துடுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் செடி இல்லைன்னு இருக்கும். அந்த வகையில் பார்க்கலாம் நம்ம வந்து ட்ரைகோடர்மா விரிடியை வந்து கண்டிப்பாக விதை நேர்த்தி செய்யணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயிர் உரங்கள் ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோ விதை இருக்குன்னா அதில் ஒரு பாக்கெட் ரைசோபியம், ஒரு பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா. ஸோ ரைசோபியம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூறு கிராம் இருக்கும், பாஸ்போபாக்டீரியா ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சாதம் வடித்த க அரிசி கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த க தண்ணியில் ஒரு முந்நூறு எம்எல் எடுத்துகிட்டு இந்த ரைசோபியம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா கலவையை கலந்து அது கூட நம்ம வந்து விதை நேர்த்தி விதை நேர்த்தி செய்து நம்ம வந்து அதுக்கப்புறம் நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் விதைச்சுன்னா மண்ணில் நமக்கு வந்து விதை நேர்த்தி செய்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா நைட்ரஜன் சத்து காற்றில் உள்ள நைட்ரஜனை கிரகிச்சு வேர் முடிச்சு உண்டாகும் நம்ம பயிர் வகை பயிர்களை. அதுமாதிரி பாஸ்போபாக்டீரியா பார்த்தீங்கன்னா வேறு மண்ணுக்கு வேருக்கு வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். இவையெல்லாம் விதை நேர்த்தி செய்வதன் மூலம் நமக்கு மண் மூலம் பரவக்கூடிய நோய்களை வந்து கட்டுப்படுத்திடலாம். அடுத்து உரம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பயிர் வகை பயிர்கள் அதிகமாக உரம் வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் களை வந்து கட்டுப்பாடு மிக முக்கியமானது. ஏன்னா ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் நம்ம வந்து களை இல்லாமல் பாதுகாத்து கொண்டாலே நமக்கு வந்து மகசூல் வந்து அதிகமாக எடுத்துடலாம். ஏன்னா நம்ம களை அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாமே வந்து இப்போ களையை வந்து பயிர் எடுத்துக்கும். ஆகவே இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து களையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து கோண வீடர் கொண்டு இது பண்ணலாம். நம்ம தோட்டக்கால் பயிர் இருந்தால் வரிசை விதைப்பு வச்சுன்னா கோண வீடர் அதுமாரி போடலாம். அல்லது வந்து நமக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிற நேரத்தில் நமக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா களைக்கொல்லி வந்து உபயோகப்படுத்தலாம். ஸோ ரெண்டு விதமான களைக்கொல்லிகள் இருக்குது. களை முளைப்பதற்கு முன் உள்ள களைக்கொல்லி இருக்குது, களை முளைத்த பின் உள்ள களைக்கொல்லி இருக்குது. ஸோ களை முளைப்பதற்கு முன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெண்டிமெத்தலின் அல்லது ஃப்ளூகுளோரலின் இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒன்றரை லிட்டர் இல்லை ஒன்றரை ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து களை முளைத்த பின் களைக்கொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம வந்து இப்போ ஃபார்முலேஷன் எல்லாம் வந்திருக்கு. அது பர்சூட்டுன்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்குது. அல்லது வந்து புல் வகை, இது வந்து பர்சூட் பார்த்திங்கன்னா புல் வகை களையில் கட்டுப்படுத்தும். அதேமாதிரி இது டர்கா சூப்பர்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா புல் வகை களை கட்டுப்படுத்தும். இது வந்து பர்சூட் வந்து ரெண்டு இலை களைகளை வந்து கட்டுப்படுத்தும். இவையெல்லாம் எப்போ தெளிக்கணும்னு பார்த்திங்கன்னா நடவு பயிர் செய்த பிறகு, பயிர் வளர்ந்த பிறகு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்கு நம்ம வந்து தெளிக்கணும். தெளிக்கக்குள்ளே வந்து மழை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளணும். ஸோ ஒரு ஒரு ரெண்டு நாளில் நமக்கு வந்து எஃபெக்ட் நல்லா தெரியும். ஆகவே அந்த இடத்துல வந்து நம்ம களைக்கொல்லியை உபயோகப்படுத்தினாலும் பயிருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலைவழி நுண்ணூட்ட சத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இலைவழி நுண்ணூட்ட சத்து அளிக்கும். நான் நம்ம எப்போதுமே முன்னாடி டிஏபி கரைசல் வந்து தெளித்து நம்ம வந்து பயிர் பூக்கிற சமயத்தில் டிஏபி கரைசல் தெளிப்பாங்க, பிளானாஃபிக்ஸ் இதெல்லாம் தெளிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து முதல் நாள் ஊற வச்சு நம்ம வடிகட்டி அது அடிக்க அடிக்கக்குள்ளே நமக்கு வந்து ஆள் ஆள் ஆளுடைய இது தன்மை அதிகமாக ஏற்படும். அது வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம நேரடியாக இப்போ நுண்ணூட்ட சத்து அடங்கியல் வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கொடுத்துருக்காங்க. அதாவது பயிர் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணூட்ட கலவையை வந்து கலந்து நம்ம தெளிச்சிங்கன்னா இலைவழியாக தெளிக்கிறது மூலம் நமக்கு வந்து மகசூலும் அதிகரிக்கும், பூ கொட்டுறது உதிர்வது வந்து குறையும், நமக்கு வந்து காய் நலம் திரட்சியாகவும் இருக்கும். ஆகவே அந்த டீ நோய் ப பல்ஸ் ஒன்றுன்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு கிலோ, அந்த ரெண்டு கிலோ வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி நம்ம வந்து டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ டிஏபினா முதல் நாள் ஊற வைக்கணும். அது அதிகமாக போனால் கூட நமக்கு வந்து தெளித்தா கூட நமக்கு ஸ்கார்ச்சிங், நம்ம வந்து இலை கருகி போயிடும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நேரடியாகவே நம்ம வந்து ரெடிமேடாக நம்ம வந்து கலந்து இரநூ ரெண்டு கிலோ வந்து இரநூறு லிட்டர் தண்ணி கழிச்சு ஒரு ஏக்கருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ணக்குள்ளே கூட வந்து ஒட்டும் திரவம் சேர்த்து தெளிக்கிறதுனால பயிர் வந்து ஈஸியாக நமக்கு வந்து இலை மேலே பட்டு ஈஸி அப்சார்ப் பண்ணி நிறைய நிறைய இருக்கும். ஆகவே இந்த பயிர் ஒன்றரை இந்த திரவ ஊக்கியை நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி மகசூல் வந்து அதிகப்படுத்தணும். ஏன்னா விவசாய இடத்துல இது எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து கிடைக்கும். வெளியில் மார்க்கெட்டில் வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து இதை அந்தந்த வேளாண்மை அறிவியல் அணுகி நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ரெண்டு கிலோ பாக்கெட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ இதை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்துறதுனால நமக்கு வந்து மகசூலும் அதிகரிக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். பயிர் வகை பயிரில் முக்கியமாக அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி நோய் தாக்குதல். இதில் வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இலையை இலையை கடு சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் இலையை கடித்து உண்ணும் பூச்சிகள் ரெண்டு தான் பிரிக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமாக ப பூச்சின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாறு உறிஞ்சும் அஸ்வினி, இலைப்பேன் இதெல்லாம் வரக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் கட்டுப்படுத்துறதுனா நமக்கு வந்து ஒருங்கிணைந்த முறையில் பண்ணணும்னா நம்ம சோலார் ட்ராப்புன்னு சொல்லக்கூடிய ட்ராப் வச்சுக்கலாம். நம்ம சூரிய ஒளி ட்ராப்புன்னு சொல்லக்கூடிய அல்லது இனக்கவர்ச்சி பொறி வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வயலில் வச்சிங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக அந்த பூச்சி தா தாயோட அந்து பூச்சிகளை அழித்து நமக்கு வந்து ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து மருந்துக்கு நம்ம போகலாம். நம்ம வந்து மருந்துக்கு எந்தெந்த மருந்துன்னா இமிடாக்ளோபிரிட் இந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணால் நமக்கு வந்து ஓரளவுக்கு இந்த மற்ற பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பயிர் வகை பயிர்களை உளுந்தில் பார்த்திங்கன்னா வேரழுகல் நோய் வேரழுகல் நோய் வரக்கூடிய இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இந்த விதை நேர்த்தி வந்து கண்டிப்பாக பண்ணணும். இந்த ட்ரைக்கோடர்மா விரிடின்னு சொல்லக்கூடிய அந்த எதிர் நுண்ணுயிர் கொல்லிகள் வந்து பயன்படுத்தி நம்ம வந்து விதை நேர்த்தி செய்வதன் மூலம் நமக்கு வந்து ம வேரழுகல் நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்தது நம்ம வந்து ஒரு தடவை வயலுக்கு முன்னாடி விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கிலோ ட்ரைக்கோடர்மா விரிடியை ஒரு அஞ்சு கிலோ தொழு உரத்தில் கலந்து வயலில் நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடி தெளிச்சோன்னா மண்ணில் உள்ள பாக்டீரியாக்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய நன்மை அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம வந்து மொசைக் டிசீஸ் நம்ம வரக்கூடிய பயிர் வகை பயிரில் உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொசைக் டிசீஸ் அதுமாதிரி வரக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். Yellow mosaic, yellow vein mosaic, மஞ்சள் தேமல் நோய். ஸோ இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முக்கியமாக நம்ம வந்து கண்டிப்பாக சீசன் நம்ம கரெக்டான சீசனில் போடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு செடி மஞ்சள் நோய் வந்துன்னா அதை எடுத்து நம்ம பிடுங்கி நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் மருந்துக்கு நம்ம வந்து முறைக்கடப்பாசி இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வேறு இந்த நிறைய மருந்தெல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு செடி வந்தோன்னா அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முதல்ல அந்த செடியை பிடுங்கி நம்ம வந்து அழிச்சிடணும், இல்லைன்னா அது மண்ணில் போட்டு புதைச்சிடணும். ஸோ இதை விட்டுட்டுனா அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு நமக்கு நிறைய மஞ்சள் தேமல் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது ஆரம்பத்தில் இது வந்து பூச்சி நமக்கு வந்து வெள்ளை ஈ மூலம் பரவக்கூடியது. அந்த பூச்சி தான் நம்ம வெக்டார்னு சொல்லக்கூடிய அது வந்து கட்டுப்படுத்தணும்னா நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். இதை ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து மருந்தை வந்து கட்டுப்படுத்தலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அறுவடை செய்து மதிப்பு கூட்டி விற்கிறதுனால நமக்கு வந்து உளுந்தில் வந்து அதிகமாக லாபம் தரக்கூடிய பயிராக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து உளுந்து அப்படியே விற்கிறாங்க. விற்க மார்க்கெட் கமிட்டியில் போகிறத விட சரி நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கிறதுனால நமக்கு வந்து லாபம் அதிக அதிகம் தர தரக்கூடிய பயிராக இருக்கும். அதுமாரி விதை மூலம் விதையோ கொடுத்ததுனால நமக்கு வந்து மகசூல் அதிக அதிகப்படுத்திய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அறுவடை செய்து நம்ம வந்து ஈரப்பதம் வந்து ஒம்பது சதவீதத்தில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து விதை நேர்த்தி நம்ம வந்து விதைக்கலாம். விதை நேர்த்தி செய்து வச்சுருக்கலாம். நம்ம வந்து இயற்கை நம்ம உணவுக்கு பயன்படுத்தினா நீம் ஆயில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். வே வேப்பெண்ணெய் கரைசலை வந்து கரைச்சி வைக்கலாம். அல்லது மஞ்சள் பொடியை வந்து கலந்து வைக்கலாம். ஒரு அதாவது ஒன் is eight நம்ம வந்து ஒரு கிலோவுக்கு எட்நூறு கிராம் என்ற அளவில் நம்ம அஞ்சு ஒன் is one அந்த ரேஷியோவில் நம்ம வந்து கலந்து வைக்கலாம். ஸோ வசம்பு பவுட்ரு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேப்ப வேப்பம் வேப்ப இலையை வந்து நல்லா பவுடராக்கி அதுவும் வந்து நம்ம வந்து ஒரு கிலோவுக்கு அந்த அளவில் விதைநேர்த்தி நம்ம விதைநேர்த்தி வச்சால் நம்ம வந்து உணவு தேவைக்கு பயன்படுத்தலாம். நம்ம வந்து கெமிக்கல் நம்ம வந்து விதைக்காக பயன்படுத்தணும்னா நம்ம வந்து ஒரு ஒன் is one ரேஷியோவில் நம்ம வந்து வேப்ப எண்ணெய் கரைசல், மோனோகிரா, இந்த குளோரிபெரிபாஸ் இந்த மாதிரிலாம் கலந்து வச்சிருந்து நம்ம வந்து விதைக்காகவும் பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த உளுந்தில் பார்த்திங்கன்னா இந்த பல்ஸ் பீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த புழு வந்து அதிகமாக, பூச்சி வந்து அதிகமாக தாக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். வேண்டும் பயிர் வண்டு, அந்த வண்டு தாக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த இயற்கை முறையிலும் கட்டுப்படுத்தி நம்ம வந்து சேமித்து வச்சாக்க நம்ம வந்து பூச்சியோட தாக்கம் இல்லாமல் விதையை வந்து நல்ல நல்ல முறையில் சேமித்து விதைக்காக பயன்படுத்தலாம். ஆகவே இந்த தொழில்நுட்பங்களை சரியான முறையில் சரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினால் நம்ம அந்த உளுந்தில் அதிகம் மகசூல் பெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே நடராஜன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது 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 நான்கு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.